Hi viewers, welcome to SINESH channel. இங்கே பாருங்கள், ஒரு ஒன் வீக் பொங்கலுக்காக ஊருக்கு போயிட்டோம். நம்ம செடியெல்லாம் சுத்தமாக காஞ்சிட்டாங்கங்க. எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு ஆகும்ன்ட்டு. எல்லா செடியும் காஞ்சிட்டாங்க. மாடிக்கு வந்து பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நம்ம ரொம்ப அஃபெக்ஷன் வச்சு செடியை வளர்த்துட்டு அதெல்லாம் காஞ்சி போகுதுன்னா அதை நம்மளால் ஏற்றுக்க முடியாதுல்ல, அந்த மாதிரி தான்.
அம்மா ஹாய் சொல்லு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே காஞ்சிடுச்சு. இதெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த கத்திரிக்காய் நிறைய பிஞ்செல்லாம் வச்சுருந்துச்சு, எல்லாம் கொட்டிடுச்சு, வதங்கி போயிடுச்சு இந்த செடியெல்லாம். இந்த பாருங்கள், இவங்களும் எல்லாமே வதங்கிட்டாங்க. பார்க்கலாம், இதுக்கப்புறம் நம்ம கேர் பண்ணுறதுல இவங்கெல்லாம் ஃப்ரெஷ் ஆகுறாங்களா, திரும்பவும் பழைய நிலைமைக்கு வருவாங்களான்றது இதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியும். பட் ஆனால் எனக்கு வந்து பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, ரொம்ப கேர் பண்ணி நம்ம எப்போவுமே ஒரு செடியை வளர்த்துட்டு அது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்மளால் அதை ஏற்றுக்க முடியாதுல்ல. எனக்கும் அந்த மாதிரி தான். இங்கே பாருங்கள், இது வந்து நாட் ரோஸில் பன்னீர் ரோஸு, இதெல்லாமே வதங்கிடுச்சுங்க. உங்களுக்கும் எங்கேயாச்சும் இந்த மாதிரி ஊருக்கு போய் உங்கள் செடிங்கள்லாம் மாடி தோட்டம் வச்சுருந்து அந்த செடியெல்லாம் அந்த மாதிரி வாடி இருக்குது அப்படின்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். Okay, bye viewers.